நமது தமிழ்நாட்டின் பாரம்பரிய மரமான பனைமரம் உயரமாக வளரக்கூடியது மட்டுமல்ல, பல மருத்துவ குணங்களையும் கொண்டதாகும். இதன் காரணமாகவே நமது முன்னோர்கள் இந்த மரத்தை தெய்வமாக வழிபட்டனர். இந்த மரத்தை தெய்வமாக வழிபட இன்னும் நிறைய காரணங்கள் உள்ளன. ஏனெனில் இந்த மரத்தில் உள்ள அனைத்தையுமே நாம் பயன்படுத்தி கொள்ளலாம். அந்த வகையில் பனை மரத்தை நாம் எப்படியெல்லாம் பயன்படுத்தி கொள்ளலாம் என்றும் இதில் காண முடியும். பனைமரம் என்றதும் நமக்கு முதலில் ஞாபகம் வருவது அதன் நுங்குதான். அதாவது பனங்காயின் உள்ளே இருக்கும் ஒரு ஜெல்லி போன்ற உணவுதான் இந்த நொங்கு. இதை அனைவரும் விரும்பி சாப்பிடுவார்கள். கோடை காலத்தில் மட்டுமே கிடைக்கும் இந்த நொங்கு உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடியதாகும். ஒருவேளை இந்த நொங்கை வெட்டாமல் விட்டுவிட்டால் அந்த பனங்காய் முற்றி அது பழுத்ததும் கிடைக்கும் பனம்பழமும் சாப்பிடக்கூடிய உணவுதான். அதை நெருப்பில் சுட்டு சாப்பிட்டால் மிகவும் ருசியாக இருக்கும். அந்த பனம்பழத்தில் அந்த பனங்கொட்டைகளை முளைக்க வைத்து அந்த கிழங்கையும் சாப்பிடலாம். அதுதான் பனங்கிழங்கு. பனங்கிழங்கில் அதிக நார்ச்சத்து இருப்பதால் உடலுக்கு எல்லா விதங்களிலும் நன்மை தரும். பனங்கிழங்கை நன்கு உலர்த்தி அதை மாவாக்கி உப்பு போட்டு சாப்பிட்டு வந்தால் உடலுக்கு தேவையான ஊட்டம் கிடைக்கும். பனை மரத்தில் இருந்து கிடைக்கும் பதநீரும் உடலுக்கு ஆரோக்கிய நன்மைகளை வழங்கக்கூடியதாகும். இதை காய்ச்சி தயாரிக்கப்படும் பனங்கற்கண்டை அம்மை நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உணவில் கலந்து கொடுத்தால் அம்மையின் தாக்கம் குறையும். சளி தொந்தரவு உள்ளவர்கள் பாலில் பனங்கற்கண்டு சேர்த்து காய்ச்சி குடித்து வந்தால் சளி பிரச்சனை நீங்கும். மேலும் வயிற்றுப்புண், மலச்சிக்கல் போன்ற பாதிப்புகளையும் இது சரி செய்யும். பொதுவாகவே கோடை காலங்களில் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்குமே வியர்க்குரு பிரச்சனை வரும். இதை சரி செய்வதற்கு பனை நுங்கை வியர்க்குருவின் மேல் தேய்த்தால் அது விரைவில் சரியாகும். அதேபோல் அல்சர் பாதிப்பு இருப்பவர்களும் நுங்கு சாப்பிடுவதால் விரைவில் அதை சரி செய்யலாம். இது தவிர பனை ஓலையை பயன்படுத்தி பல்வேறு விதமான கைவினைப் பொருட்கள் தயாரிக்கப்படுகின்றன. அத்துடன் பனை மரத்தையும் வீடு கட்டுவதற்கு நாம் பயன்படுத்தி கொள்ளலாம். பனைமரம் தமிழ்நாட்டின் மாநில மரம்.
This Video Sponsored by Buymote Shopping app. Buymote E-Shopping Application is One of the Online Shopping App. Now Available on Play Store and App Store. Buymote E-Shopping. Click the link and install application. Sponsor content #buymote, #buymoteeshopping, #buymoteonline, #buymoteeshopping, #buymoteapplication.